இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சஞ்சனா வெளியில் போவாங்கன்னு சொல்லிட்டு நேற்றே ஒரு அப்டேட் கொடுத்திருக்கோம். அந்த மூமெண்ட் வந்துட்டு இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவிக் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் இன்னைக்கு காலையில் இவங்க சும்மா இல்லாமல் ஒரு டாஸ்க் வச்சுருந்தாங்க. அந்த டாஸ்கில் இந்த பொண்ணு வந்துட்டு வாயை விட்டுருச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வெளியில் போகணும்னு சொன்னால் நான் போக ரெடியாக இருக்கேன், மற்றவங்க எதுக்கு கஷ்டப்படணும், நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சும்மா ஜாலியாக சொல்லியிருந்தாங்க. அதை பிடிச்சி வச்சு எல்லாருமே பிக் பாஸ் கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்ட போது அந்த காரணத்தை வச்சு சொல்லி குத்தி விடுத்தாங்க. மொத்தமாக ஆறு பேர் வந்துட்டு சச்சனாவுக்கு போட் போட்டிருந்தாங்க. அந்த ஒரு பொண்ணு வந்துட்டு அதுக்கப்புறம் அழுது, நான் வந்துட்டு நார்மலாக தான் வந்துட்டு சொன்னேன், இப்படி போகும்னு நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதை வந்துட்டு பார்க்க முடிஞ்சது. எல்லாரும் வந்துட்டு நீ ஆப்பர்ச்சுனிட்டியை பெருசாக பார்க்கல, ஆப்பர்ச்சுனிட்டியை நீ இப்போ மதிக்கல, உனக்கு இந்த இடம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லி போட்டு போட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு ஏதாச்சும் ட்விஸ்ட் வைப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும் போது நீங்கள் இப்போ மெயின் கேட்டு வழியாக வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் வெளியே வரும்போது விஜய் சேதுபதி கொடுத்த கப்பை எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதை பார்த்து பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு வெளியில வராங்க. வெளியில வந்துட்டு கல்லை போட்டிருந்தாங்க. அதுக்கு பக்கத்துல நில்லுங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டு அந்த கோப்பையை வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இழந்துட்டீங்க, அதனால அந்த கல்லுல வச்சு அதை உடைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை பார்க்குற நமக்கே ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதை உடைக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லத்தான் மனம் வந்துச்சு. அவங்களால முடியாம பயங்கரமா பதட்டம் இருந்துச்சு அவங்களோட மனசுல. வேற வழியும் இல்லாம உடைச்சி உடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியில வாங்கன்னு சொல்லிட்டாங்க. தர்சா குப்தா, ஜாக்லின் எல்லாருமே ரொம்பவே அழுதுட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த டோர் வழியா டாட்டான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு கூட நடந்திருக்கு. திரும்ப அவங்கள கூட்டிட்டு வராங்களா இல்லை கன்ஃபெஷன் ரூமா அப்படிங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கலாம்.